Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்றைக்கி நம்ம மாஸ் ஹெர்பல் கேரில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஷ்பு மேமோட சீக்ரெட்டான ஒரு ஃபேஸ் பேக் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஹனி பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதிகமாக வேண்டாம், இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். ஸோ இப்போ ஹனி சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா இது கூட நம்ம ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் நம்ம ஃபேஸில் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா சில் தண்ணி வச்சு நல்லா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா டவல் வச்சு நல்லா கிளியராக வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஸ்கின் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த காஃபி வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா உங்களுக்கு நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணும். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளோட ஃபேஸ் வந்து இளமையாகவே இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ நான் இப்போ வந்து சும்மா கையில் அப்ளை பண்ணி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த face pack video உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட மாஸ் ஹெர்பல் கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.